யெகோவா யீரே, தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோம். யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா எலோஹிம், சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர், உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லையே. யெகோவா ஷாலோம், உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என்னில் அவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என் என்னையே மீட்க உம்மையே தந்தீர், உம் அன்பிற்கு இணையில்லையே. நான் முழுதும் உமக்காக வாழ்வேன், நீர் என்றென்றும் போதுமே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்தக்கேடு அடைந்தபடினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். இந்த பகுதியில் கூட இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தை பற்றி சொல்லப்படுது பாருங்க. மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வை, மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபம் இவ்வளவு அந்த கேடு. மனுஷனுடைய முக மனுஷனை பார்க்கல, அதாவது மனுஷனுடைய முகப்பார்வையை விட அகோரமான முகப்பார்வை ஆயிடுச்சு. மனுபுத்தருடைய ரூபத்தை பார்க்கணும் ரூபத்தை விட அகோரமான ரூபமாயிடுச்சு. இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடினாலே, இவ்வளவு அந்த கேடு, அந்த கேடுன்னா அந்த அளவாக கேடு, அவருடைய முகம் வந்து அந்த அளவு சிதைக்கப்பட்டுச்சு. அடைந்தபடினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். அவரை அழகாக பார்த்தவங்களாம் அப்படியே பிரமிப்பாயிட்டாங்க. என்ன இப்படி இருக்கு இவருடைய முகம், அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசம், அவருடைய வஸ்திரம் வெண்மையாக இருந்துச்சு, உறைந்த மழை போல அப்படிலாம் நம்ம படித்தோம்ல. வெளிப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் அதிகாரத்தில் அவருடைய ரூபத்தை பற்றி இருக்கு. அவ்வளோ பிரகாசம் உள்ள அவ்வளவு முக முக ரூபம் அழகா அழகான அவர். இந்த உலகத்தில் அவரை போல அழகுள்ளவர் யாரும் இல்லை, இயேசுவை போல் அழகுள்ளவர் யாரும் இல்லையே நம்ம படிக்கோம்ல. அப்படி அழகான ஒரு முகத்தை அசிங்கமாக்கக்கூடிய அளவுக்கு சாத்தான் வந்து என்ன செய்தான், அந்த சிலுவை மரணத்தை ஆண்டவருக்காக மக்கள் ம மக்களை கொண்டு அதை கொடுத்தான். சிதைத்தாங்க முகத்தெல்லாம். ஆனால் அவர் அதை என்ன செய்தார், ஏற்றுக்கொண்டார். கெத்செமனே தோட்டத்தில் கூட அவர் சொல்லுவார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கள் குடும்பமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தம் அப்படின்னு ஒப்பு கொடுப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த சிலுவையில் இவ்வளோ பாடுகள் பட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த பாடுகளெல்லாம் படுவதற்கு அது தன்னை ஒப்பு கொடுத்தார். காரணம் என்னென்னா, நமக்காக, நம்முடைய ஒவ்வொருவருடைய ரட்சிப்புக்காக, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாவத்துக்காக பாவ நிவாரண பலியாக போய் செய்யணும்னா எத்தனையோ பலிகளை செலுத்தணும்.
ஒன்றும் அதுக்கு ஈடு கட்ட முடியாது. அவ்வளோ பெரிய பாவிகள் நாமெல்லாம். ஆனால் அத்தனை பாவங்களுக்கும் அவர் ஒரே பலியாக, ஏக பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்தார். அதனால தான் உலக மக்களின் மொத்த பாவங்களுக்காகவும் அவர் தன்னையும் ஒப்பு கொடுத்தார். அதனால தான் அவருடைய முகம் வந்து இவ்வளோ அந்த கேடு அடைஞ்சிருச்சு. அந்த அளவாக விகாரமாக அவருடைய முகம் ஆனதுனால அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். இவருடைய முகமா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரமிப்படைந்தாங்களாம். அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு. காரணம் என்னன்னா நம்முடைய பாவம்தான் அவரை இந்த அளவுக்கு என்ன செய்து அந்த கேடு அடைய செய்தது. நாம் சொல்லுகிற ஒவ்வொரு பொய்யும், நாம் சொல்லுகிற ஒவ்வொரு பாவமும், நாம் செய்கிற ஒவ்வொரு பாவங்களும் அவரை வந்து என்ன செய்து விகாரமாக மாற்றுகிறது. நம்ம வந்து அதை உணர்ந்து கொள்ளணும். ஆண்டவரே, நான் செய்கிற அந்த பாவத்தினால தான் நீங்கள் இவ்வளவா ஆண்டவரே விகாரம் அடைந்திருக்கீங்கப்பா, உங்களுடைய முகம் ரூபம் இவ்வளோ அந்த கேடு அடைந்து இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்து நம்ம என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். அவருக்காக அப்பா நான் உ உங்களுக்காக நான் என்ன செய்யணும்? என்னுடைய உள்ளத்தை சுத்திகரிங்க, என்னுடைய எண்ணங்களை சுத்திகரிங்க, என்னுடைய சிந்தனைகளை சுத்திகரிங்க, என்னை முற்றிலுமாய் கழுவுங்க உங்களுடைய ரத்தத்தினால அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். பிரதான ஆசாரியராக அவர் நமக்காக பாவங்கள் பாவங்களுக்காக நம்முடைய பாவங்களுக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தாரு. பிதாவே, என்னை உம்முடைய கைகளில் ஆவி ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லுவார். தேவன் வந்து அவரை கைவிடவே இல்லை. ஆனாலும் கூட அவர் கைவிடப்பட்ட நிலைமையில் ஆறதுக்கு காரணமே நம்முடைய பாவம். பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையில வந்து ஒரு மறைவை கொடுத்துடுச்சு, ஒரு மறைச்சிடுச்சு. அதனால் அவருடைய முகத்தை பிதாவை பிரியாத அவருக்கு அந்த நேரத்தில் பிதாவுடைய முகம் அவருக்கு மறைக்கப்பட்ட அப்படின்னால கதறுவார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி. அப்படியாக நம்முடைய ஒவ்வொரு பாவமும் அவரை பிதாவை விட்டு பிரிக்கிறது, நம்மை விட்டும் பிரிக்கிறது. அதுக்காகத்தான் அவர் என்ன செய்தார்? தன்னையே ஏகபலியாக ஒப்பு கொடுத்தார். அப்படி சிலுவை மரணத்தின் மூலமாக நமக்கு ஒரு மீட்பு உண்டு பண்ணியிருக்கிறார், ரட்சிப்பு உண்டு பண்ணியிருக்கிறாரு. நாம் அதை ஏற்றுக்கொள்ளணும். அவருடைய சிலுவை மரணத்தை நம்ம உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு அது ஒரு விடுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதுதான் அவரை கண்டு அநேகர் பிரமிப்படைந்தார்கள். அந்த அளவுக்கு அவருடைய முகம் மாறிடுச்சு, முகரூபம் மாறிடுச்சு. அது காரணமே நம்முடைய பாவங்கள் தான். நாம் அதை வந்து ஆண்டவரத்தில் அறிக்கையிட்டு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் அவருடைய பிள்ளைகளாக மாற்றி ஆசீர்வதிப்பார். ஆமேன். அந்த கேடடைந்தார், அழகற்று தோன்றினார். அந்த கேடடைந்தார், அழகற்று தோன்றினார். சொந்தமாக சேர்த்திட இந்த பாடடைந்தாரே, சொந்தமாக சேர்த்திட இந்த பாடடைந்தாரே. நிந்திக்கும் உன்னையும் சந்திப்பார் நீ வாராயோ. அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். நிந்திக்கிற எல்லாரையும் கூட உம்முடைய பக்கத்தில் இழுத்துக்கொள்கிற அன்பாக நீர் இருந்து ஆசீர்வதிக்கிறீங்க, அவங்களை இழுத்துக்கொள்கிறீங்க, உம்முடைய பிள்ளையாக மாற்றுகிறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம்.